அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இது உங்கள் Ajsweatherupdate channel. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ஜூலை பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக இரண்டு மணி அளவில் இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு தலைப்புச் செய்தி என்னவென்றால், அதாவது தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழையானது தீவிரம் அடைந்துள்ளது. அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா வட மாவட்டங்களில் பரவலான இடங்களில் தீவிரம் அடைந்துள்ளதுன்னு சொல்லலாம். குறைந்த பரப்பில் இருந்த அந்த மழைப்பொழிவு நேற்றைக்கு கனமழையாகவே கொட்டி தீர்த்துள்ளது வட மாவட்டங்களில். எங்கே பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தின் பகுதிகளில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்துள்ளது செங்கல்பட்டு மாவட்டத்தின் செங்கல்பட்டு தலைநகர். அடுத்தபடியாக அதாவது மதுராந்தகம், மன்னிக்கவும் மதுராந்தகம் தாலுக்கு எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்று மில்லி மில்லிமீட்டர் அளவிற்கும், மாமல்லபுரம் பகுதிகள் நாற்பத்தி ஏழு, செங்கல்பட்டு மாவட்டத்தின் திருக்கழுங்குன்றம் முப்பத்தி ஆறு, இன்னும் பார்த்திங்கன்னா இங்கே மூன்று ஒரு நாலைந்து இடங்கள் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒதுக்கி ஒதுக்கி இருந்தாலும் நல்ல ஒரு பரவலான இடங்களில் கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்துள்ளது. சென்னையின் பரவலான இடங்களில் மழை, அதாவது கனமழை முதல் சற்று கனமழை, மிதமான மழை என்று ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. மணலி பகுதிகளில் இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு, புழல் இருபத்தி மூன்று புள்ளி நான்கு, மணலி நியூ டவுன் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு புள்ளி ஐந்து, இப்படி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கிட்டத்தட்ட ஒரு நான்கு மூன்று சென்டிமீட்டர் அளவிற்கு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு. அப்புறம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், அதாவது செஞ்சி பகுதிகள், விழுப்புரம் திருவண்ணாமலை இணையும் இடம், விழுப்புரம் மாவட்டத்தின் செஞ்சி பகுதிகள், விழுப்புரம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் பரவலான இடங்கள்லையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்துள்ளது. அங்கே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நான்கு மில்லிமீட்டர் அளவிற்கு செஞ்சியில் அப்படின்ற மாதிரி பதிவாகியுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பல பரவலான இடங்களில் கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், நீலகிரி மாவட்டத்தின் பரவலான இடங்களில் ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கு நடுவட்டம் பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், கர்நாடக எல்லையோரை ஒப்பிடுகையில் ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். இன்றைக்கான மழைப்பொழிவும் வட மாவட்டங்களில் இன்றைக்கும் கனமழை காத்திருக்கிறதுன்னு சொல்லலாம். இன்றைக்கு டெல்டாவின் வடக்கு புறமாகவும் வாய்ப்பு அதிகம் தெரிகிறது. அதாவது கடலூர், அதாவது டெல்டா ஒட்டிய பகுதிகள், மயிலாடுதுறை ஒட்டிய பகுதிகளில், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கித்தான் இருக்கும். அதே போல் புதுச்சேரி மாவட்டத்தும் கடலூர் மாவட்டங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட இடம் பார்க்கும்பொழுது நம்ம இந்த உளுந்தூர்பேட்டை டு இந்த விருதாச்சலம் சோன்ஸ்லாம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவிற்கும் வாய்ப்புள்ளது. அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டத்தின் பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, திருவண்ணாமலை மாவட்டத்தின் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவும், கண் நேற்றை போலவே செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற உட்புற பகுதிகளையும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி, அடுத்தபடியாக சென்னையின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு. இது தினசரி இது வந்து சொல்லக்கூடிய இதுவே தேவையில்லை. இந்த ஜோன் இந்த ஒரு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்பொழுது வட மாவட்டங்கள், வட கடலோரம், வட உட்ப வட உள்பகுதிகளில் மழைப்பொழிவு தொடரக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் தெரிகிறது. அடுத்தபடியாக தெ தென் கடலோரத்தின் ஓரிரு இடங்களில் இன்றைக்கு ஓரிரு இடங்களில் வாய்ப்பு இருக்கிறது. ராமநாதபுரத்தை ஒட்டிய பகுதிகளில் ஓரிரு இடங்களில், சிவகங்கை மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில், புதுக்கோட்டை மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில், மதுரைக்கு வடக்கு புறமாக சற்று ஓரிரு இடங்களில் வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. கிழக்கு புறம் வர வர தான் நமக்கு மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும்.
அதாவது கிழக்கு வட கிழக்கு பகுதிகள்னு சொல்லலாம். மேற்கு பகுதிகளை ஒப்பிடுகையில் நீலகிரி போன்ற மாவட்டங்கள்லையும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மேற்கு தொடர்ச்சியின் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு மழைப்பொழிவு தீவிரம் இனி வரும் நாட்களில் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையானது இன்னும் ஒரு இரு நாட்களில் வலுவாக அப்படின்ற மாதிரி பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை மறுபடியும் அப்படின்ற மாதிரி தொடங்கிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள்லையும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் தென்காசி, விருதுநகர் போன்ற மாவட்டங்கள்லையும் தேனி பகுதி பகுதிகளில் ஒரு இடங்களில், இப்படி கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளில் ஒரு இடங்களில் இன்றைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இப்படி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு மழைப்பொழிவு கண்டிப்பாக பெய்யாத இடங்களுக்கும் வட மாவட்டங்களில் சரி, டெல்டா மாவட்டங்களில் ஒரு இடங்கள்லையும் இன்னும் உட்புற பகுதிகளுக்கு மட்டுமே அந்த காற்று பகுதி மட்டும் கொஞ்சம் சவாலாக தான் இருக்கிறது. ஏன்னா மேற்கு காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுகின்ற காரணத்தால் அந்த இரு காற்று இணைவுகள் மற்றும் கிழக்கு காற்றின் மேற்காற்று சந்திப்புகள் எல்லாம் பார்த்திங்கன்னா உள்ள கிழக்கு நோக்கி தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போது மேகம் உருவாக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சேலம், நாமக்கல் போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி தொடங்கக்கூடிய ஒரு மழை, ஈரோடு பகுதிகளில் ஆங்காங்கே தொடங்கக்கூடிய மழை வலுவாக ச சென்று கிழக்கு பகுதி வர வர அப்படின்ற மாதிரி தீவிரமடைந்து அது கடலோர பகுதிகளில் குவிய செய்து ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இன்றைக்கு இன்றைக்கு பெய்யக்கூடிய ஒரு மழைப்பொழிவின் தீவிரம் மத்திய பகுதிகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கண்டினியூஸாக அப்படின்ற மாதிரி தூறல் துளி ஒரு லேசான மந்தமான வானிலை அமைப்பாக அப்படின்ற மாதிரி ஒரு அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் இந்த வெப்பச்சலன இடிமழை எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அது ஒரு நீடித்து நின்ற மழை பொழிவாக ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. இப்போ இன்றைய காலைக்கு பார்த்திங்கன்னா எப்படி ஒரு மந்தமான சூழ்நிலை இருந்திருக்கும் உள்ள உட்புற உட்புற தமிழகம் மற்றும் வட மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அதுபோல் ஒரு மழைப்பொழி ஒரு சூழ்நிலையும். அடுத்தபடியாக மாத இறுதி நாட்களில் வா இறுதி வார நாட்களில் கண்டிப்பாக வெப்பச்சலன இடிமழை மீண்டும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது வரைக்குமே ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சற்று கூடுதல் பரப்பில் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கூட போடக்கூடிய ஒரு சூழ்நிலைன்றது இன்னும் ஒரு இரண்டு நாட்கள்ன்றது இந்த ஒடிசா கரை பகுதிகளில் ஒரு மெலிந்த வளிமண்டல சுழற்சி உருவாகக்கூடிய ஒரு தருணம். இதன் காரணமாக நமக்கு தென்மேற்கு பருவமழையும் கேரள பகுதிகளிலையும் சரி, வடக்கு கேரளா மற்றும் ஆந்திர பகுதிகளிலையும் தீவிரமடைந்து அப்படின்ற மாதிரி காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. அடுத்தது வடகிழக்கு மாநிலங்கள் சொல்லவே தேவையில்லை. நமக்கு அந்த ஏற்றங்கள் செல்ல செல்ல உட்புற தமிழ் இப்போ தற்பொழுதே பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வானது ராஜஸ்தான் கரையை ஒட்டி, அதாவது கிட்டத்தட்ட டெல்லி ராஜஸ்தான் அந்த ஒரு ஜோன்ஸில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக நிலவி வருகிற சூழ்நிலை. அங்கே வடகிழக்கு மாநிலங்கள்லையும் வடமேற்கு மாநிலங்கள்லையும் ம மழைப்பொழிவு தீவிரம் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தென்மேற்கு பருவமழை நல்லதொரு மழைப்பொழிவாகவே சென்னைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த இந்த வருடம் கூடுதல் பரப்பில் தான் பொழிந்துள்ளதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வெப்பச்சலன இடிமழை அப்படின்ற மாதிரி நமக்கு கொடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு இது இருந்தாலும் ஜூலை மாதத்தின் ஒப்பிடுகையில் இன்னும் வரக்கூடிய அடுத்தடுத்த மா மாதங்களிலும் நமக்கு ஒரு சாதக சூழ்நிலை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறோம். கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கணும், அது எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்படுத்தப் போகிறது இந்த வானிலை அப்படின்றத நம்ம பார்க்கணும். உடனுக்குடன் நம்ம சேனலில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.